வேண்டும். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருமூலர் சொல்லக்கூடிய காரணங்களில் முதன்மையானது என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடலை நாம் வளர்த்து பேணி அதன் வாயிலாக உயிர் சக்தியை ஜுவாலையுடன் இறைவனை நோக்கி செலுத்தக்கூடிய ஆன்மாவின் அந்த தேவைகள் தான். இப்போ எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது. ஆசை மட்டும் போதுமா? ஆசை மட்டும் எல்லாத்துக்கும் நிறைவேற்றிருமா, நிறைவே கொடுத்துருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது வேணும் இது வேணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு புறவெளியில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதற்காக இந்த உடலை பிழிந்து அதை வருத்தி அதனுடைய வேதனையை நாம் அறியாமல் மீண்டும் மீண்டும் அதை உருட்டிக்கொண்டே இருக்கிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இதை வைத்து பண்ணாத வேலைகளே கிடையாது. பல வேலைகள் செய்து இந்த உடலை என்ன விஷயங்களை நசுக்கி பிசுக்கி பிழிந்து எடுத்து அதை ஒரு வழி பண்ணிடுறோம். உழைப்பென்பது அடிப்படை, அதற்கான நேரங்காலம் என்று ஒரு அடிப்படை. அதனுடைய நோக்கத்தில் இந்த உடலை வைத்து நாம் ஓடுவது என்பது அடிப்படை வாழ்க்கைக்குரிய ஒரு கட்டமைப்பு. ஆனால் ஒட்டுமொத்தமாக இதில் இருக்கக்கூடிய பராமரிப்பு என்று ஒன்று இருக்குல்லவா? வண்டி ஓட்டினா போதுமா? நேர நேரத்துக்கு ஆயில் போடணும், காற்றடிக்கணும், சர்வீஸ்க்கு வேணும், அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். எதுவுமே இல்லாமல் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும் ஓட்டிகிட்டே இருக்குன்னா என்ன ஆகும்? ஒரு கட்டத்தில் எல்லாம் பிடுங்கிடும். அது மாதிரி நம்மளுடைய ஆசைகளை சுமந்து ஓடக்கூடிய இந்த வண்டி என்னும் இந்த உடலை பேணி காக்காமல் உங்கள் ஆசையை நிறைவேற்றவே முடியாதுங்கிற ஒரு உண்மைக்கு நீங்கள் வரும் பொழுது தான் ஓடி நின்று மொத்தமாகவும் துவண்டு போய் விழி பிதுங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலையில தான் விழிப்புணர்வு வரும் பொழுது எல்லாம் கைமீறி விடுகிறது. ஐயோ போச்சே, அது போச்சே, இது போச்சே, அப்படி போச்சே, இப்படி போச்சே, 10 ரூபா சம்பாரிச்சு 1000 ரூபா கொண்டு போய் மருத்துவமனைக்கு செலவு பண்ணுறக்கூடிய ஒரு சமூகமாக இன்றைக்கி மாறுறதுக்கு காரணம் என்னங்க? இந்த உடல் என்னும் இந்த வாகனத்தை பராமரிப்பு இல்லாமல் ஓட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய பேராசை தான் அது. தன்னை உணர்வதில் முதன்மையானது தன் உடலை உணர்வது, தன் ஆரோக்கியத்தின் மீது அபரிமிதமான கவனம் செலுத்துவது. இறைவன் கொடுத்த இந்த பொருளை இறைவன் கேட்கும் பொழுது அப்படியே கொடுக்கக்கூடிய கடமையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்ற அந்த முதன்மையான விழிப்புணர்வுக்கு நீங்கள் வந்தால்தான் ஞானம் என்னும் பாதையிலேயே நீங்கள் செல்லக்கூடியவர்களாக, தகுதியுடையவர்களாக நினைக்க முடியும். தகுதியை உருவாக்கியவர்களாக உங்களுக்குள்ளேயே அந்த நம்பிக்கை வரும். எல்லாத்தையும் முடிச்சு கட்டிட்டு எல்லாத்தையும் உடச்சி ஓடு கமுத்தி மொத்தமாக மூளையில் முடுக்கிட்டு ஐயோ அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அது வந்துருச்சு இது வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லி கதறிட்டு இருந்தோம்னா இதுக்கு காரணம் யார் என்று நீங்கள் பாருங்கள். புறத்திலிருந்து தான் இதுக்கும் காரணம் தேடுவீங்க. உங்களுக்குள்ளே இருந்து இதுக்கு நம்ம தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே யாரும் வருவதே இல்லை. ஏனென்றால் ஈகோ தடுக்குது. அதை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்? நம்ம ஒத்துக்கொள்ளலாம் கூடாது, யாரையாவது பிடிப்பதுக்குன்னு அப்படின்னு யாரையாவது தேடும் அந்த மனசு பழி போடுறதுக்கு.
கடைசியில் மனைவி மேலே வந்து நிற்கும். நீ சமைச்சது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, அப்போவே சொன்னேன் எனக்கு அதாகாது இதாகாதுன்னு திரும்ப திரும்ப அதையே சமைச்சு போட்டு வயிறு கட்டுருச்சு, கவனிக்காமல் விட்டேன், இப்போ மொத்தமாகவே அங்கே இங்கே வலிக்குது, இப்படி வலிக்குது, கேஸ்ட்ரிக் ஆச்சு, அது ஆச்சு, அது இப்போ வந்து நெஞ்சில் வந்து அடைக்குதுங்க. அடைப்பு இல்லாமல் மனிதனுடைய வாழ்க்கை இருக்காது. அந்த அடைப்பை எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய கவனத்தில் நம்ம இருக்கணும், கவனத்தில் இருக்கணும். புரிஞ்சுங்களா? கண்ணுக்கு தெரியாத ஆயிரக்கணக்கான வீக்கங்கள் நம்ம உடம்பில் உருவாகி கொண்டே இருக்கும். தினம் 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 உருவாகும். அப்போ இந்த வீக்கங்களை குறைக்கக்கூடிய விஷயங்களில் முதன்மையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சியை செய்யாமல் உடலை பேணி காக்கவே முடியாது. ஏங்க காலையில் எழுந்திரிச்சு ஓடுறேங்க, நைட்டு 9-10 மணி ஆயிடுதுங்க, அதுக்கப்புறம் வந்து படுத்து தூங்கையில் 11 மணி ஆயிடுதுங்க, மறுபடியும் இதுக்கு இடையில எங்கேங்க இருக்குது நேரம் அப்படின்னா, இந்த நேரத்தை பற்றி மட்டும் யாராவது சொன்னாங்கன்னா, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது நம்ம சொன்னோம்னாலே எனக்கு அது நேரம் இல்லை இது நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் மொத்த நேரத்தையும் படுக்கையில் கழிக்கக்கூடிய சூழலுக்கு வந்துடுவாங்கிறத இப்போவே நான் எச்சரிக்கை செய்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள்.